ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. கிருபையிலும் சமாதானத்திலும் இரக்கத்திலும் பெருக்கமடைய தேவனாய கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை செய்வாராக. மன ரம்யமாய் இருக்க கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. சனிக்கிழமை காலையிலே ஒரு வேத பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் 18ஆம் வசனம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. தேவனுடைய ஆவியானவர் எங்கெங்கெல்லாம் அசைவாடுகிறாரோ அங்கே விடுதலை இருக்கிறது, அங்கே சமாதானம் இருக்கிறது, அங்கே புத்துணர்ச்சி உண்டாயிருக்கிறது, அங்கே மறுரூபம் உண்டாயிருக்கிறது. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தீர்களானால் இங்கே சொல்லியிருக்கிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியார். ரெண்டாவது வசனம் சொல்லியிருக்கிறது, பூமியானது ஒழுங்கின்மையாக இருந்தது, வெறுமையாக இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. ஆனால் இதோடு கூட அந்த வசனம் முடியாதபடி தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அந்த பூமி எப்படி இருந்தது? வெறுமையாக இருந்தது, ஒழுங்கின்மையாக இருந்தது, இருளால் சூழ்ந்திருந்தது. ஆனால் ஆவியானவர் அங்கே அசைவாடும் போது நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வந்தார். வெறுமையாயிருந்ததான அந்த பூமியின் மேல் விருட்சங்களை, மிருகங்களை, பறவைகளை, மச்சங்களை என்று சொல்லி நிறைய ஏற்படுத்தி வெறுமையாய் கிடந்த அந்த பூமியை நிரப்பினார். மூன்றாவதாக ஒழுங்கில்லாமல் கிடந்ததான எல்லாவற்றையும் ஒழுங்காக மாற்றினார். இதுதான் பரிசுத்த ஆவியானவரின் வேலை. இங்க என்ன சொல்லியிருக்கிறது? கர்த்தரே ஆவியானவர், அந்த ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு, விடுதலையும் உண்டு. அடுத்த வசனம் பார்ப்பீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலே மறுரூபப்படுத்தின தேவன் அந்த வேலையை தொடர்ந்து செய்து வருகிறார். மனுஷன் அந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தேவ சாயலை இழந்து போன பிற்பாடு அவனை அப்படியே விடாதபடி கர்த்தர் அவன் மேல் மனதுருகி இறங்கி வந்து நமக்காக மரித்து அடக்கம் பண்ண போட்டு உயிரோடு எழும்பி இப்பொழுது என்ன செய்கிறார்னு கேட்டால், அந்த மறுரூபத்தில் வழியாய் நம்மை நடத்தி என்ன செய்விருக்கிறாராம்? நாம் எல்லாம் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமை கண்ணாடியிலே காண்கிறதை போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே, அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுத்துகிறோம். நம்ம கண்ணாடியில் போய் பார்க்கும்போது இப்போ நம்ம யாரை தெரிய மாட்டோம், நம்மை பார்க்க மாட்டோம். அந்த கண்ணாடியில ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை மறுரூபப்படுத்தி வழி நடத்தும் போது போய் கண்ணாடியில பார்த்தா pratapsinghனுடைய முகம் அங்கே தெரியாது. அல்லாவிட்டால் என்னுடைய வார்த்தை கேட்கிற உங்கள் முகம் அங்கே தெரியாது. அங்கே தெரிகிறது என்ன தெரியுமா? ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமை மேல் மகிமை அடைந்து நாம் மறுரூபப்படுகிறோம். எப்படி? கண்ணாடியிலே காண்கிறது போல. இன்னைக்கு காலையில் நீங்கள் போய் கண்ணாடியை காணும் போது அங்கே உங்கள் முகத்தை காணக்கூடாது. மறுரூபப்பட்ட நீங்கள் உங்கள் பெயரை போட்டுக்கொள்ளுங்கள். மறுரூபப்பட்ட pratapsingh அங்கே பார்க்கணும். மகிமையின் மேல் மகிமை அடைந்த pratapsinghஐ பார்க்கணும். ஏன் தெரியுமா? கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு, அங்கே மறுரூபம் உண்டு, மாற்று சாயல் உண்டு, மகிமையின் மேல் மகிமை அடையத்தக்கதான வாய்ப்பு உண்டு. இதை இந்த நாளிலே நீங்களும் நானும் பரிபூர்ணமாய் பெற்று வாழ என் தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இன்றைக்கு தந்த இந்த நல்வசனத்திற்காய் ஸ்தோத்திரம். இந்த வசனத்தின்படி ஆண்டவரே, நாங்கள் எங்கள் முகங்களை கண்ணாடியில காணும் போது உம்முடைய முகசாயலை எங்களிலே காண எங்களுக்கு ஒத்தாசை பண்ண நான் ஜெபிக்கிறேன். அப்படி செய்தபடியால் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இன்று உங்கள் முகசாயலை கர்த்தருடைய மகிமையின் மேல் மகிமை உள்ள சாயலாய் கண்ணாடியில பார்க்கத்தக்கதாக தேவனாய் கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.